நாகர்கோவில் அருகே அதிவேகமாக சென்ற சொகுசு கார் சாலையில் தலைகுப்புற கவிழ்ந்து விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் திருசனங்கோப்பு அருகே உள்ள கடற்கரை பகுதியில் இன்று காலை நாகர்கோவிலிருந்து பரப்பு நோக்கி கார் ஒன்று வேகமாக சென்று கொண்டிருந்தது. காரில் ஓட்டுநர் உட்பட 6 பேர் இருந்தனர். அப்போது கார் திருசனங்கோப்பு கடற்கரை பகுதியில் சென்றபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து கார் தாறுமாறாக ஓடி சாலை நடுவே கவிழ்ந்தது. இதில் காரில் இருந்தவர்கள் பயத்தில் அலறினர். மேலும் 3 பைக்குகளை கார் இடித்து தள்ளியது. இதில் 3 பைக்குகளும் நொறுங்கி சேதமடைந்தன. மேலும் காரில் இருந்த ஒருவர் காயம் அடைந்தார். இந்த விபத்தை பார்த்த பொதுமக்கள் உடனடியாக பூதப்பாண்டி காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் போலீசார் அப்பகுதிக்கு விரைந்து வந்து விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் காரில் இருந்த 6 பேரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து பூதப்பாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.